கிடைக்கிறது எவ்வளோ பெரிய இது தெரியுமா?
எவ்வளோ பெரிய சந்தோஷம்.
சக்தி
தாய் சரி தாயி, என் மருமையை சீக்கிரமே குள்ளா வச்சு உனக்கு சைட் அடிக்க வரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இது உண்மை. எங்கள் ஆத்தா காமிச்சிருக்கா, அதனால சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல முடியாது.
சரி
சரியா?
சரி,
தாய் சரி தாய் பெத்தம்மா. சரி தாய், யாருமே என்னை பெத்தம்மா வாக்குல சொல்லுங்க. சரியா? மனசுதே நல்லா இருக்கும். வாங்க ஜோதி ஆத்தா வரணும்ல. ஆத்தா யார் வர்றாங்க? தாயி எங்கே இங்கேயே மறைஞ்சிருக்கீங்க. இப்படியே போனால் எங்கள் வாழ்க்கை ஆண்டியார் வாழ்க்கையாயிருந்து உண்மையா?
உண்மைதான்.
நான் கையிலே எதுவும் எடுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு வர்றதுக்கு சூழ்நிலைக்கு எதை எடுத்தா அது நடக்கும் அப்படின்ற எண்ணம் எனக்கு உச்சாந்தலை வரை உட்காந்துருக்கு.
ம்
சரியா? சரி.
ம் ம்
இப்போ ஒரு புது சேலை அதை எடுக்கிறப்ப பிரைட்டாக கட்டலாம். அதே தண்ணிக்குள்ள போட்டால் என்ன ஆயிரும்?
ம் சரி சரி.
அந்த மாதிரி உன் மனசு இருக்கு இன்னைக்கு. சரியா? என்னுடைய வாழ்க்கை ஒரு தாண்டவ கூத்தாடி வாழ்க்கை. ஒரு கூத்தாடி எப்படி இருப்பேனோ அதே தான் என்னுடைய நிலைமை.
ம் ம்
நான் கூத்தாடுற மாதிரிக்கே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கூத்தாடுற மாதிரி தான். இதுல ஏறுனா தானே கதையா இருக்கு.
அந்த கூத்தாடி குடும்பம் மாதிரி இன்னைக்கு ஒரு இடம் நாளைக்கு ஒரு இடம் இப்படியே போய்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு முடிவும் முற்றுப்புள்ளி இன்னும் வரல. சரியா? ஆத்தா வர வைப்பா. சரியா? நீ கும்பிட்ற தெய்வம் எங்கே ஆத்தா ஐஸ்வர்யா அந்த மாதிரி என்ன தெய்வம் வணங்கி வராலும் அந்த தெய்வ ஒத்தாசம் வரணும். தாய் வாங்க, தெய்வ ஒத்தாசம் உனக்கு கோபுரமாக இருக்குது. தெய்வத்தினாலே இன்னைக்கு வரையும் நான் வந்து உயிரோட உடம்போட உட்காந்துருக்கேன். இல்லைன்னா என்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்குமோ எனக்கு தெரியலேன்னு சொல்லிட்டேன்.
இல்லை, உண்மை உண்மை, ரொம்ப உண்மை.
சரியா?
ம்
இந்த தெய்வத்தை கும்பிட்றனால நீ உன் வாழ்க்கையில உசந்தே வருவேன், கீழே போக மாட்டேன், உயர்ந்தே பாரு.
சரி.
எவ்வளோ தின்னு எவ்வளோ உயரத்தில் இருக்கா அவ்வளோதான்.
இந்த வாக்கு எனக்கு போதும், அந்த வாக்கு போதும்.
சரியா? எழுச்சோம்னா தாய் சரி தாய், ஒரு குண்டாங்கலை ஒரு இடத்துல எடுத்து வச்சா அந்த குண்டாங்கல் அப்படியே இருக்கும். நீ அதை வந்து நகர்த்தினாத்தே நகரும், இல்லை அது அதே இடம்.
அது
என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் மனம் முடித்த வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு கல்லுக்கு சமம். ஒரே இடத்துல இருக்கு. இன்னும் வந்து அந்த அடுத்த இடத்துக்கு நான் போகவே முடியலை, போகவும் விடலை. சரியா?
சிலருடைய வார்த்தையை வந்து தேள் கொடுக்கல கொத்துற மாதிரி உன்னுடைய மனசை கொத்தி எடுக்கிறாங்க. உண்மையா? வாழ்க்கையில் நீ கல்யாணம் பண்ண காலத்துக்கு உன் புருஷன் சம்பாரிச்சிருந்தா நீ இன்னைக்கு கோடீஸ்வரி. ஆனால் என்னைக்கு ஆரம்பித்த வாழ்க்கை அன்னைக்கு எப்படி ஆரம்பித்தோ அதே மாதிரி இன்னும் பள்ளத்துலேயே நடக்கு, மேட்டுக்கு வரல.
அம்மா பைசா கையில.
என் கனி சொல்லுது, நான் சொல்லலை. இந்த பள்ளம் விழுந்து போச்சு. இது வந்து ராஜகனியாக மாற போனது அப்படியே பள்ளம் விழுந்து போச்சு. ராஜகனினா நீ இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரி, அதுக்கு எந்த மாற்றமே இல்லை. சரியா? ஏத்தமும் இறக்கமும் சொல்லி உன்னுடைய வாழ்க்கை. சரியா? ஒரு பக்கம் கண்ணுன்னு ஒரு பக்கம் நல்லா பிரைட்டா, ஒரு பக்கம் ரெண்டு முகம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு முகம் பிரைட்டாக இருக்குது, ஆனால் ஒரு முகம் அழுதோ மன வேதனையோ நொந்தோ நூலாத்தே பார்க்கறது பார்வை.
அது உண்மை.
சரியா? இதே உன்னுடைய வாழ்க்கை. சரியா?